அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் RJ tejeshvlogs. நம்ம பார்க்க போகிற காணொலி வந்து ஒரு வித்தியாசமான காணொலி, புதுவிதமான காணொலி. அதுவும் கிழக்கு மாகாணத்தில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் மட்டக்களப்பு வாவியை ஒட்டி உள்ள ஒரு ஆலயத்தை பற்றி தான் பார்க்குறோம். வந்து Kaluthavalai சுயம்புலிங்க பிள்ளையார் கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். வந்து இந்த காணொலியை பார்க்குற நீங்கள் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இயற்கை வளம் கொண்ட ஒரு இடம் தான் இது வந்து. அதை அந்த இயற்கை வளத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். வந்து அடுத்தடுத்த காணொலியில் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த கோயிலுடைய சிறப்பம்சங்களை பற்றி நான் தருவேன். நான் இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு அழகும் அற்புதம் கொண்ட ஒரு இடம் இது. இன்னொரு அழகான இயற்கை வளம் கொண்ட ஒரு இடம் மாதிரி அமைஞ்சிருக்கு பாருங்கள். ஏதோ ஒரு காரணத்துக்காக இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அந்த பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு காணொலியும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி, பாய் பாய். இன்னொரு காணொலி சந்திக்கிறேன்.